வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. எல்லாமே நாட்டு கன்றுங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2.5 வயசு ஆச்சுங்க. எல்லாமே அரசம்பட்டி கன்றுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரில் வந்து 305 தென்னை போட்டிருக்காங்க. இந்த லேண்டை சுற்றியுமே 4 பக்கமே வந்து தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டுக்கு தடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 16 அடி அகலம் மண் தடங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் பூமி அமைஞ்சிருக்குதுங்க துங்காவி ஏரியாவில். சொட்டு நீர் எதுவும் போடலைங்க. கிணத்துலேருந்து அப்படியே வந்து குண்டல் குண்டலாக பாஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸுங்க, 5 ஹெச்பியோடு இருக்குதுங்க. பாசனம்னு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் இருக்குதுங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 மாதம் தண்ணி வாங்கிங்க. இதே போர்வெல்லுங்க. மோட்டர் எதுவும் மாட்டலைங்க, சும்மா தான் இருக்குது. சுற்றியுமே எல்லாமே தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. இதே ஒரு தனி கிணறுங்க. ஒரு 5 HP free service ஒன்று இருக்குதுங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. இந்த லேண்டுக்கு பக்கத்துலாம் பாருங்கள், எல்லாமே காப்பில் இருக்கிற மரங்க. உங்களுக்கு தண்ணி பிரச்சனை எந்த காலத்துக்கு வராதுன்னு தெரியலைங்க. ஏன்னா வருஷத்தில் வந்து 7 மாதம் தண்ணி வாங்க அமராவதி பாசனங்க. இந்த லேண்டை ஒட்டி வடவ சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி கழுதி தண்ணி போகிற ஓடை இருக்குதுங்க. அந்த ஓடையில் தண்ணி போனாலே உங்களுக்கு கிணறு நல்லா நவர் பிடிச்சிக்குங்க. மொத்த ஏரியா வந்து 3 ஏக்கராங்க. அதில் 305 தென்னங்கன்று போட்டுருக்குறாங்க. இது கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்ரு வந்து 16 அடி அகல மண் தடங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 50 லட்ச ரூபா சொல்கிற அப்படிங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.